வேப்ப எண்ணெய் முகப்பருக்களுக்கு காரணமான பாக்டீரியாக்களை அழிக்கிறது. வேப்ப எண்ணெயில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது சருமத்தை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் வைக்க உதவுகிறது. வேப்ப எண்ணெய் சருமத்திற்கு புத்துணர்ச்சியை அளிக்கிறது. சருமம் நெகிழ்வுத்தன்மையுடன் இருக்க உதவுகிறது. வேப்ப எண்ணெயை சருமத்திற்கு பயன்படுத்தி வந்தால் சருமம் பளபளப்பாக இருக்கும். வேப்பம் பூ ஃபேஸ் பேக் முகத்தில் உள்ள வடுக்கள் மற்றும் தழும்புகளை போக்குகிறது. இரண்டு முதல் மூன்று வரை வாரங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் சருமம் பிரகாசமாக இருக்க உதவி செய்யும். வேப்ப எண்ணெய் சருமம் வயதாகுவதை தடுக்கிறது. சரும கோடுகளை சரி செய்கிறது. வேப்ப எண்ணெயில் antioxidants உள்ளன. இது மெலனின் உற்பத்தியை குறைக்க உதவுகிறது. கரும்புள்ளிகள் மற்றும் ஹைப்பர் பிக்மெண்டேஷனை குறைக்கிறது. வேப்ப எண்ணெயில் உள்ள antioxidants சரும நிறத்தை மேம்படுத்துவதோடு கரும்புள்ளிகள் மற்றும் தழும்புகளை போக்குகிறது. இதன் மூலம் சருமம் இளமையாகவும் பொலிவாகவும் இருக்கும். மென்மையான மிருதுவான சருமத்தை பெற முடியும். வேப்ப எண்ணெயில் antioxidants மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது வீக்கமடைந்த சருமத்தை சரி செய்கிறது. சரும தொற்றுக்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. வேப்பம் பூ ஃபேஸ் பேக் சரும துளைகள் அடைபட்டு ஏற்படும் வெண்புள்ளிகள் மற்றும் கரும்புள்ளிகளை போக்குகிறது. பெரிய சரும துளைகளை குறைக்கிறது. பாக்டீரியாக்கள் சருமத்தினுள் நுழைவதை தடுக்கிறது. வேப்ப எண்ணெயில் கெடினின் மற்றும் நிம்பிடோல் போன்ற மருந்துகள் உள்ளன. இது பூஞ்சை தொற்றுக்கு எதிராக செயல்படுகிறது. இது பூஞ்சை தொற்றுக்கு விரைவான நிவாரணத்தை வழங்குகிறது. வேப்ப எண்ணெய் சருமத்தில் எண்ணெய் சுரப்பதை கட்டுப்படுத்துகிறது. அதிகப்படியான எண்ணெய் சுரப்பால் முகத்தில் முகப்பருக்கள் தோன்றலாம். இதை சரி செய்ய வேப்ப எண்ணெய் உதவுகிறது.